வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். உள்ளத்தார் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துளெல்லாம் உளன். குறள் விளக்கம்: உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்தவள் எல்லாம் குடியிருப்பான். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான தேர்வு நடைபெறும் தேதி அறிவிப்பு. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஜனாதிபதியிடம் அறிக்கை தாக்கல் செய்தது ராம்நாத் கோவிந்த் குழு. மெட்ரோ ரயில் பணிகள் சென்னையில் ஓராண்டுக்கு போக்குவரத்து மாற்றம். குடியுரிமை திருத்தச் சட்டத்தை நிறுத்தும் அதிகாரம் மாநில அரசுகளுக்கு இல்லை, அமித்ஷா. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான தேர்வு நடைபெறும் தேதி அறிவிப்பு. பள்ளி கல்வி, கல்லூரி கல்வி துறைகளின் கீழ் காலியாக இருக்கும் ஆசிரியர்கள் உள்ளிட்ட சில பணியிடங்களை ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்புகளை வெளியிட்டு அதற்கான தேர்வுகளை நடத்தி தகுதியானவர்களை நியமனம் செய்து வருகிறது. அதன்படி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் தற்போது 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளது என்றும், இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் தேதி மற்றும் தேர்வு நடைபெறும் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்து இருந்தது. இந்த நிலையில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் காலியாக உள்ள 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு ஆகஸ்ட் 4ஆம் தேதி தேர்வு நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டு உள்ளது. இதற்காக வருகிற 28ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 29ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஜனாதிபதியிடம் அறிக்கை தாக்கல் செய்தது ராம்நாத் கோவிந்த் குழு. நாடாளுமன்ற, மக்களவை, மாநில சட்டப்பேரவை, நகராட்சிகள் மற்றும் பஞ்சாயத்துகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது குறித்து ஆய்வு செய்து விரைவில் பரிந்துரைகளை வழங்கப்பட்டு 8 பேர் கொண்ட உயர்மட்ட குழுவை கடந்த ஆண்டு செப்டம்பர் 2ஆம் தேதி மத்திய அரசு அமைத்தது. முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையில் உள்துறை மந்திரி அமித்ஷா, ராஜ்யசபா முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் குலாம் நபி ஆசாத், நிதி ஆயோக் முன்னாள் தலைவர் NK Singh, மக்களவை முன்னாள் பொதுச் செயலாளர் சுபாஷ் சி காஷ்யப், மூத்த வழக்கறிஞர் ஹாரிஸ் சால்வே, முன்னாள் தலைமை விஜிலன்ஸ் கமிஷனர் சஞ்சய் கோத்தாரி ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். அதன் தொடர்ச்சியாக தங்களது பணியை தொடங்கிய உயர்மட்ட குழு ஒரே நேரத்தில் தேர்தல்களை நடத்துவது குறித்து பொதுமக்களிடம் இருந்து ஆலோசனைகளை கேட்டு இருந்தது. அதேபோல் அரசியல் கட்சிகளிடமும் கருத்துக்களை பெற்று நேரில் விவாதித்தது. இந்த நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட குழு தனது அறிக்கையை ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடம் இன்று சமர்ப்பித்தது. ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு 18,000 பக்கங்களை கொண்ட அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது.
மெட்ரோ ரயில் பணிகள் சென்னையில் ஓராண்டுக்கு போக்குவரத்து மாற்றம். சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்ட கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக இன்று முதல் ஓராண்டுக்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுகிறது. அதன்படி சென்னை 1000 விளக்கு ஒயிட் சாலை பகுதியில் இன்று முதல் ஓராண்டுக்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுகிறது. பட்டுலா சாலை ஒயிட் சாலை சந்திப்பில் இருந்து ஒயிட் சாலை திருவிக்கா சந்திப்பு வரை வாகனங்களுக்கு அனுமதி இல்லை. ராயப்பேட்டை மணிக்கூண்டில் இருந்து அண்ணா சாலை நோக்கி ஒயிட் சாலை வரக்கூடிய வாகனங்கள் பட்டுலால் சாலை ஒயிட் சாலை சந்திப்பில் இருந்து திரும்பிச் செல்ல வேண்டும். அண்ணா சாலையில் இருந்து ஸ்மித் சாலை வரும் வாகனங்கள் ஸ்மித் சாலை ஒயிட் சாலை சந்திப்பில் இருந்து வலதுபுறம் திரும்ப தடை செய்யப்பட்டுள்ளது. குடியுரிமை திருத்த சட்டத்தை நிறுத்தும் அதிகாரம் மாநில அரசுகளுக்கு இல்லை, அமித்ஷா விளக்கம். அமலுக்கு வந்துள்ள குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றன. இது தொடர்பான போராட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த விவகாரத்தில் எதிர்க்கட்சிகளை பாஜக கடுமையாக சாடியிருக்கிறது. இந்த சட்டம் தொடர்பாக பொய்களை பரப்பி வருவதாகவும் உணர்வை எதிர்க்கட்சிகள் தூண்டுவதாகவும் பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. இதனிடையே குடியுரிமை திருத்தச் சட்டம் தொடர்பாக மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா விளக்கம் அளித்துள்ளார். அமித்ஷா கூறியிருப்பதாவது, CAA சட்டத்தை கண்டு சிறுபான்மையினர் அஞ்ச வேண்டாம் என நானே பலமுறை கூறியிருக்கிறேன். மோடி அளித்த ஒவ்வொரு வாக்குறுதியும் முழுமையாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சியினர் வாக்குறுதி மட்டுமே கொடுப்பார்கள், ஆனால் நிறைவேற்ற மாட்டார்கள். CAA சட்டம் தொடர்பாக ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். நாட்டின் குடியுரிமையை உறுதி செய்வது நமது இறையாண்மை உரிமை. குடியுரிமை திருத்த சட்டத்தை திரும்ப பெற மாட்டோம். கொரோனா தொற்று காரணமாகவே CAA சட்டத்தை அமல்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டது. CAA சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என கூற மாநிலங்களுக்கு உரிமை இல்லை. CAA விவகாரத்தில் ராகுல் காந்தி, மம்தா பானர்ஜி உள்ளிட்ட தலைவர்கள் பொய் பேசுகிறார்கள். CAA சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான காரணத்தை ராகுல் காந்தி பொதுவெளியில் விளக்க வேண்டும். பாஜகவிற்கு அரசியல் லாபம் பெறுவது முக்கியம் அல்ல, நாட்டு நலனே முக்கியம். சர்ஜிக்கல் தாக்குதல் சட்டப்பிரிவு 370 ரத்து தொடர்பாகவும் எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பின. அரசியல் லாபத்திற்காக பாஜக இதை செய்வதாக சந்தேகம் எழுப்பின. அதற்காக பயங்கரவாதத்திற்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருக்க முடியுமா என்றார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.